பெண்ணோட பேரை யாரெல்லாம் முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அவங்க மிகப்பெரிய ஹிட் ஆவாங்க. நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், ஒரு லெட்டர்ஸ்க்கு அடுத்து
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
தமிழ்நாடுகள் எத்தனை லட்சம் கோடி பேர் இருக்காங்க, எல்லாரோட பேர் எப்படி முடியுதுன்னு பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு வார்த்தைக்கு அடுத்து லெட்டர்ஸ் வந்து அதுக்கடுத்து பேர் வச்சவங்கெல்லாம் ஹிட். சனி செவ்வாய் சேர்ந்தவங்க பூராமே வாழ்க்கையில். சிம்ம ராசி உத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, ரைட்டுங்களா? தந்தைக்கு தொழிலில் லாஸ் ஆகும், ஊரை விட்டு இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதம் இருக்குது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இப்படி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்ல பிறந்துட்டாவே அவங்க அப்பா தந்தையோட.
இப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் சார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் பேர் எடுத்துப்போம், ரம்யா ராஜகோபால் அப்பாவோட பேரோட வருது.
ம் ம்
இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரம்யா ராஜேஷ் அப்படின்னு மாத்திட்டாங்கன்னா அவங்களோட தலையெழுத்தே மாறுமா?
ஆ உறுதியாக அந்த அப்பா பேரை விட்டுட்டு கணவனோட பேரை மாற்றும் பொழுது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கணவனோட பேரும் இவளோட எழுத்து சரியாக வரும்போது தான் நட்சத்திரத்தினுடைய எழுத்துக்களினுடைய ஆரம்பம் தான் நம்மளுடைய பேர் எழுத்துக்கள். இந்த பா வரிசையில் வருது பாருங்க, அவங்க வந்து கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் வருவாங்க. அவங்கள நீங்கள் கண்ட்ரோல். கன்னி ராசியில் வர்ற பா வரிசை ஒன்று இருக்குது, தனுசு ராசியில் வர்ற பா வரிசை ஒன்று இருக்குது. இந்த கன்னி ராசியில் வர்ற பா வரிசையில் பிறக்கிறவங்க எல்லாருமே எல்லா நம் செய்த முன் கர்ம வினைகளே இந்த காலத்துக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஆன்மீகம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் லைஃப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் இருக்கும், ஆசையும் இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நேர்காணலில் ஒரு சிறப்பான கெஸ்ட் இருக்காங்க. கணியரையா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கோம். ஆன்மீக இங்கிலீஷ் மூலம் நாங்கள் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கோம்.
சந்தோஷம் சார். உங்களோட பதிவுகள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது மக்களுக்கு எது தேவையோ அதை நீங்க வந்து ரொம்ப யதார்த்தமான முறையில சொல்லிட்டு இருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போறீங்க. ஆக்சுவலாக உங்களோட பேரே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது எதனால அப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது இப்போ நம்ம நிறைய பேர் வந்து இந்த ஜோதிடத்துறையில் வரவங்களுக்கு பட்டங்கள் நிறையா கொடுப்பாங்க. அப்படி பட்டங்கள் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் போடும்போது ஒரு சில நேரங்கள் விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்போ என்ன பண்ணால், ஜோதிடம் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்றதுக்கு ஒரு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கணிப்பவர்கள் கணியர்கள் அப்படின்னு இருந்துச்சு.
ஓ,
அதனால் கணியர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நாமளே வச்சுக்கிட்ட பேர் தான் கணியர் அப்படின்னு. ஆனால் இதுக்குன்னு ஒரு குலமே இருக்குது. அவங்களாம் கஷ்டப்பட்டு இந்த ஜோதிடத்துறையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, அதில் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டதுனால ஜோதிடத்தில் கணிக்கிற முறை தான் ரொம்ப முக்கியம். அதனால் கணிப்பவர்கள் கணியர்கள் அப்படின்றதுனால கணியர் அப்படின்னு வச்சேன். அப்புறம் நியூமராலஜி நிறைய பேர் உண்மையாக பொய்யான்னு நினைப்பாங்க இல்லையா?
ஆமா
அதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு. இது வந்து நாங்கள் பெரிய சேனலில் கூட இது ஒரு விவாதமாக போய் பெரிய லெவலில் அது பேசப்பட்டுச்சு, ரைட்டுங்களா? இப்போ அந்த என்னோடய பேர் வந்து என் ராஜசேகரன், இதுதான் அம்மா அப்பா பேர் வச்ச பேர். பெண்ணோட பேரை யாரெல்லாம் முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அவங்க மிகப்பெரிய ஹிட் ஆவாங்க. நீங்கள் பெண்ணோட பேரில் ஆரம்பித்து ஆணோட பேரில் வருது பாருங்கள், ஆண்களுக்கு அவங்கெல்லாம் பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க.
ஆ.
அப்போ நான் நியூமராலஜி நிறைய பார்ப்பேன், குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற முறையெல்லாம் நிறைய பார்ப்பேன். அப்போ ஒரு குழந்தைக்கு நான் பேர் வைக்கும்போது அவங்க அம்மா பேரை வைக்கணும் அப்படின்னு என்னோட திங்கிங். ஏன்னா அப்போ அம்மா பேர், ஒரு பையன் குழந்தை அம்மா பேரை வச்சு அப்புறம் அப்பா இன்சியில் வச்சு அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு நினச்சேன்.
ம்.
அவனுக்கு வைக்கிறோம்னு நினச்சமே, நம்ம ஏன் வச்சுக்கல அப்படின்னு நினச்ச போது தான் எங்கள் அம்மா பேர் அருண்மொழி தேவி, அதனால் ஏ எடுத்துக்கிட்டேன்.
ஏ.
எங்கள் அப்பா பேர் நாகராஜன், அப்போ என், அதனால் கணியர் ஏஎன் ராஜசேகர் அப்படின்னு பேர் வச்சோம். நீங்கள் நிறையா பேர் பாருங்கள், ஒரு லெட்டர்ஸ்க்கு அடுத்து, அதாவது ஒரு வார்த்தைக்கு அடுத்து லெட்டர்ஸ் வந்து அதுக்கடுத்து பேர் வச்சவங்கெல்லாம் ஹிட் ஆவாங்க.
ம்.
2 லெட்டர் வருது பாருங்கள், அதுவும் ஹிட் ஆகும். அதே மாதிரி முதல் எழுத்தில் என்ன எழுத்தில் ஆரம்பிக்கிற போதோ, இப்போ பார்த்தீங்கன்னா ரால ஆரம்பிச்சிருப்பேன், ராலையே முடிச்சிருப்பேன். புரிஞ்சா இல்லைங்களா? ராஜசேகர் ரால ஆரம்பித்து ரால முடிக்கிறது, ஆள ஆரம்பித்து ஆள முடிக்கிறது, இப்படி நிறைய நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அதிர்ஷ்டம் என்பது என்னன்னு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. நம்ம உட்காந்துருப்போம், வந்து பணத்தை யாராவது கொட்டிட்டு போவாங்க, அதுதான் அதிர்ஷ்டம்னு நினைப்பாங்க.
அதிர்ஷ்டம் சார் அது.
நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலைக்கு வந்து ஒரு 100 ரூபா கூலி கிடைக்கணும், 200 ரூபாயை கூலி கிடைக்கும், அதுதான் அதிர்ஷ்டம். புரிஞ்சா இல்லைங்களா? இப்படி நிறைய விஷயங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்போ நியூமராலஜிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேர்கள் முதற்கொண்டு நம்ம வைக்கிறதுலையே நமக்கு புகழ் இருக்குது. நிறைய பேர் பாருங்கள், நிறையா சாந்தி, ஜோதி, இப்படி நிறைய பேர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே நார்மலாகவே இருப்பாங்க.
ம்.
நல்லா பாருங்கள், நம்ம உலகத்தை, நம்ம தமிழ்நாடுகள் எத்தனை லட்சம் கோடி பேர் இருக்காங்க, எல்லாரோட பேர் எப்படி முடியுதுன்னு பார்த்துருக்கீங்களா?
எப்படி முடியுது?
ஐயில் முடியும், ஒய்யில் முடியும், ஏயில் முடியும். ஏ ஐ ஒய் அப்படித்தான் முடியும் நிறைய பேருக்கு.
ஒய்.
அதுலேயும் ஏலையும் ஐயிலையும் தான் நிறைய பேருக்கு முடியும். அப்போ என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம இது ஒரு விழிப்புணர்வு பண்ணுறோமா, அப்போ அடுத்த குழந்தைக்கு வைக்கும்போது ஒரு பேரை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகு கிடைக்கும் இல்லையா?
ம்.
அப்போ இதுதான் நமக்கு ஜோதிடம்.
ஏன் சார் இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அதாவது ஒரு பேர் வந்து எப்படி நம்மளோட தலையெழுத்தை மாத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் இல்லை, அந்த வைப்ரேஷன், அந்த காலிங் வைப்ரேஷன் வந்து நிறைய விஷயங்களை மாற்றும் அப்படின்வாங்க. அந்த வகையில வந்து இந்த ஓ அப்படின்ற நம்பர் வந்து சைபரை குறிக்குது, ஸோ ஓல வந்து பேர் வைக்கக்கூடாதுன்றாங்களே, இதெல்லாம் உண்மையா சார்?
ஓன்றது அற்புதமான எழுத்து. ஏன் ஓ சொல்கிறோம்னா அது திருவோண நட்சத்திரத்துக்குரிய எழுத்து, சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெருமாள், அதாவது அந்த அரசனே ஒரு நாள் எல்லாத்தையும் இழந்தான், சரிங்களா? அதனால் ஒரு முறை இழந்து அதுக்கு பின்னாடி பெறுவார்கள், அது ஒரு சிலர் பெறாமையே போயிடுவாங்க. அதனால் ஓன்னு வைக்கிறதுல நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணுவோம். நீங்கள் லதான்னு பேர் பார்த்துருக்கீங்களா?
ம்.
நிறைய பேருக்கு லவ் மேரேஜே நடக்காது.
ஹேமான்னு பார்த்துருக்கீங்களா? ஹேமான்னு பார்த்தவங்க பூராமே மிதுன ராசி அல்லது கடக ராசி இருப்பாங்க, இல்லாட்டி குருவோட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. நீங்கள் அவங்க பாருங்கள், நிறைய பேர் அதட்டி சண்டை போட்டு பேசுகிற மாதிரி கேரக்டர் வரவே வராது. ரொம்ப மென்மையானவ இருப்பாங்க. யாரை என்ன கேட்டாலும் ஆன்சர் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படி பேர்களுக்கு ஒலி அளவுகளுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் மணின்னு பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஷாப் வச்சுருப்பேன்,
ஆமா, ஒருத்தர்.
சரிங்களா? இப்படி நிறைய கேட்டகரி இருக்குது. ஏன்னா மணின்னா பெல்லு, அது செவ்வாய்.
ஆ.
சனியும் செவ்வாயும் சேர்ந்தா தான் மணின்னு பேர். சனி செவ்வாய் சேர்ந்தவங்க பூராமே வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க.
ம்.
மீனாட்சின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
பயங்கரமாக பேசுவாங்க, ஆனால் நல்லவங்களாக இருப்பாங்க. யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எந்த வீட்டில் வேலை கொடுத்தாலும் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காத வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மாமியாரே பிடிக்காது, அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் வேலை செய்வாங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சனி ஆதிக்கம் உள்ளவங்களுக்கு தான் மீனாட்சின்னு பேர் வரும். இப்படி நிறைய பேர்களுக்கு தொடர்பு உண்டு. என்னங்க, அதனால்
ஏன் சார் அதே மாதிரி இந்த ரத்தனம், அதுக்கப்புறமேல்ட்டு வந்து மரகதம் அந்த மாதிரி வைக்கிறவங்க எப்படி சார் இருப்பாங்க?
நீங்கள் பாருங்கள், மரகதம்னு பேர் பாருங்கள், லைஃப்பில் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்காது.
ம்.
வீட்டுக்குள்ளே போங்க, எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமா சார்.
என்ன
ஐயோ ஆமா சார், கரெக்டு.
ஏன்னா இதே கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது.
ஆ.
அதுதான் உண்மையிலேயே பிறக்கிறதுலேருந்தே பணக்காரராக ஆணும் பெண்ணும் இருக்கிறவங்க. இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட நான் பணக்காரர் ஆகலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க கூட கட்டாயம் பணக்காரர் ஆவாங்க. ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க என்றைக்கா இருந்தாலும் வெற்றி பெறுவாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருப்பேன், மில்லினியராக இருப்பான். நீங்கள் அவங்க வீட்டுக்குள்ளே போங்க, எல்லா டிசைன் டிசைனாக லைட் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு லைட்டு தான் எரியும். எல்லா லைட் இருக்கும், எல்லா செல்வாக்கு இருக்கா என்னங்க, ஆனால் ஒரு லைட்டை மட்டும்தான் போட்டு உட்காந்துட்டு பார்ப்பாங்க.
கஞ்சத்தனமா?
ஆமாம், அப்படி அப்படி இப்படி இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களோட தொடர்புடையது, ரைட்டுங்களா? அப்போ ஒருத்தருடைய பேருக்கும் அவங்க ராசிக்கும் அவங்க நட்சத்திரத்துக்கும் உறுதியாக தொடர்பு இருக்கும்,
ஏன் சார் இப்போ பேரை வச்சு நம்ம கூப்பிடுறப்போ அது ஒரு அந்த உச்சரிப்பு, அந்த வைப்ரேஷனே வந்து ஒருத்தவங்களை பெரிய ஆளாக்கும் அப்படின்றாங்க இல்லையா?
உறுதியாக இருக்கும்.
அப்போ நம்ம அப்படி சொல்றோம் சார். எத்தனையோ பேர் கோடீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுட்டு தெருக்கோடியில தானே சார் இருக்காங்க.
கோடீஸ்வரன்றதுல நீங்கள் கோடீஸ்வரன் வச்சதுனால எல்லாருக்கும் வந்துட முடியாது, ரைட்டுங்களா? மேக்சிமம் ஒன்று மனது அளவில் கோடீஸ்வரனாக இருப்பார். அவன் யாருக்கு வேணாலும் உதவி செய்வான். பட்னியாக கிடந்தாலும் அவன் உதவி செய்கிறவன் தான் கோடீஸ்வரன். ஏன்னாங்க, பண விஷயத்தில் கோடீஸ்வரனாக இருப்பான், குழந்தைகள் விஷயத்தில் கோடீஸ்வரனாக இருப்பான், நிலம் விஷயத்தில் கோடீஸ்வரனாக இருப்பான், நல்ல மனைவி கிடைச்சதுனால அவன் நல்ல மன மகிழ்ச்சியில் கோடீஸ்வரனாக இருப்பான். கோடீஸ்வரன் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, நம்ம பணக்காரனா பணம் இருக்கவன் மட்டுமே பணக்காரன் இல்லை.
பணம்னு நினைக்கிறோம்.
யார் ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கானா அவன் தான் பணக்காரன். புரியுதா இல்லைங்களா? அவன் மன மகிழ்ச்சியாக, நீங்கள் நல்ல பிரில்லியண்ட்டு கரெக்டான அறிவாளிகிட்ட நீங்கள் பேசி பாருங்கள், நம்ம கூட சண்டைக்கு வர மாட்டாங்க.
ஆமா.
நீங்கள் தப்பாகவே சொல்லுங்கள், சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி அறிவு குறைந்தவங்கள்ட்ட தான் விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜெயிக்கணும்னு மட்டும்தான் ஆசைப்படுவோமா ஒழிஞ்சு அதில் அவங்க சொல்கிறது சரியாக தப்பான்னு புரிந்துக்கிற ஆற்றல் நமக்கு இருக்கு.
<laughs>
நம்ம என்ன கருத்தை பேசுகிறோமோ அதுதான் ஜெயிக்கணும்னு நினைப்போம். அப்போ அறிவாளி என்ன பண்ணா, உன்னோடதுக்கு நான் வரல, எனக்கு தெரியும் எது உண்மை அப்படின்னு அமைதியாக போடுறாங்க இல்லையா?
அப்போ ஜெயிச்சவன் அறிவாளி கிடையாது, ரைட்டா? அது சரியாக இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டவன் தான் அறிவாளி.
அமைதியா போறோம்.
அப்போ பண விஷயத்தில் நாம் பணம் மட்டுமே வெற்றின்னு கிடையாது. அவன் மனம் மகிழ்ச்சியாக இருக்கானா, அவன் யாருக்கும் கொடுக்குற தகுதியோடு இருக்கானா, அவன் எப்படி நிலைமை, அவனுக்கு நிறையா குழந்தைகள் இருக்கா, அதாவது குழந்தைகள் நிறையா இருந்தாவே அவன் கோடீஸ்வரனுங்க.
ஏன் சார் இப்போ சாமி பேரெல்லாம் குலதெய்வ பேர் வைப்பாங்க, சாமி பேரெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதை வந்து ஒரு சில பேரோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி பேரை வைக்கக்கூடாது, ஏன்னா எந்த சாமியோட பேரை வைக்கிறோமோ அதுக்கு உண்டான அந்த தாக்கம் இருக்குன்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
100% உண்டு, எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்னங்க, எப்போதுமே நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய பேர் ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் பொய்ன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஜோதிடர்களும் உண்மைதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு பக்கா ஞானம் உண்டு. நீங்கள் அடிப்படை படிச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட நீங்கள் ஜோதிடம் கேட்டு பாருங்கள், அவங்களுடைய வாக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நம்ம வந்து நடைமுறையில் நமக்கு சந்தோஷமாக சொன்னால் ஏற்றுக்குருவோம், சந்தோஷமாக சொல்லலைன்னா ஏற்றுக்கிற மாட்டோம், இவன் டுபாக்குருன்றுவோம்.
ம்
ஏதாவது ஒரு காலகட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடக்கும் காலங்கள் தான் வித்தியாசப்படும். இப்போ அனுபவ ஜோதிடர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா அது கொஞ்சம் தாமதமாக நடக்கலாம். ஒரு வருஷத்தில் இருக்கலாம், இல்லை 2 வருஷம் நடக்கலாம், அல்லது 3 வருஷம் கழித்து நடக்கலாம். ஒரு நல்ல பிரில்லியன்ட் ஜோதிடர் சொல்கிறாருன்னா அவர் சொல்கிற டயத்தை துல்லியமாக சொல்ல முடியும். இவ்வளோதான் வித்தியாசம். இந்த கடவுளோட பேரை பற்றி பேசுகிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் நம்ம ஒரு பெண்ணுக்கு கடவுள் பெண் தெய்வத்தினுடைய பேரை வச்சிடறோம். இப்போ பார்வதி அப்படின்னு வச்சுக்கலாம். யார்? சிவனோட மனைவி.
மனைவி.
வேலாயுதம் அப்படின்றது யார்? முருகனுடைய பேர்.
ம்
அப்போ அம்மாவுக்கும் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? இதுதான் பெயர் பொருத்தம் பார்க்கறதுன்னு ஒரு முறை இருக்குது. ஒன்று. அடுத்தது தெய்வங்களோட பெயர்களை வைக்கும்போது கோபம் வந்தால் நம்ம திட்டுவோம்.
ம்
இப்போ லட்சுமின்னு நம்ம வீட்டில் பேர் வச்சுருவோம், சரியா? லட்சுமியை வந்து கணவனும் மனைவியும் சண்டை போடுறாங்க. அவள் பேர் லட்சுமி. வீட்டை விட்டு வெளில போடி லட்சுமின்னு தானே சொல்லுவார்.
ஆமா.
எதை உச்சரிக்கிறோமோ அந்த இடத்துல அது நடக்கும். ததாஸ்து அப்படின்னு நடக்கும். அதனால் நம்ம குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கு பேர்கள் வந்து சாமி பேரில் இருந்தால் அதை நம்ம மரியாதையாக கூப்பிடுறதுக்கு நம்ம தவறி விடுகிறோம். அதுக்காகத்தான் அந்த பேரை வந்து நம்ம சொல்கிறதில்ல. ஒன்று, பேர் வச்சு கூப்பிட்றதுலேயே நிறைய விஷயம் இருக்குது. எப்படின்னா, குலதெய்வத்துக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை வந்து நம்ம வர்க்கப்பிராரம் வைக்கிற முறை இருக்குது. அது சிறந்தது. அது எதையுமே மாற்றக்கூடாது. குலதெய்வத்தினுடைய பேரை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி கூப்பிட்றதுக்குன்னு ஒரு பேர் வைப்பாங்க.
காலிங் நேம்னு ஒன்று வரும்.
புரியுதா இல்லைங்களா? அது வந்து நமக்கு சிறப்பு. அதே சமயத்தில் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குலதெய்வத்தை பேர் வச்ச பின்னாடி ஒரு பேர் வைக்கிறோம் இல்லையா? அந்த பேரில் வந்து என்ன, திருமணத்தப்ப அந்த குலதெய்வத்தினுடைய பேர் எந்த பேர் முதல்ல வச்சாங்களோ அந்த பேரை முதல் எழுதிட்டு அப்புறம் நம்ம கூப்பிட்றதுக்கு வச்ச என்ற அப்படின்னு சொல்லி அந்த பேரையே இது பண்ணி நம்ம வைக்க அந்த பத்திரிகையில் அடிக்கணும். அதை விட்டுட்டோம்னா தான் தோஷமாக மாறும்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்காம நான் ஒன்று சொல்கிறேன். தத்து கொடுத்து வாங்குற முறையை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய கேள்வி கேட்குறாங்களா. இதில் வந்து பாலாரிச தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோயினுடைய தாக்கம். அதுக்கடுத்து மொத்தம் 27 நட்சத்திரங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில ஃபார்மட் இருக்குது. ஒரு சில நட்சத்திரத்துக்கு வந்து 1ஆம் பாதத்தில் பிறந்தால் தந்தைக்கு தோஷம் அப்படின்னு ஒரு ஃபார்மட் இருக்குது. இன்னொரு பாதத்துக்கு தாய்க்கு தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மூணாவது வந்து தாய் மாமனுக்கு தோஷம், நாலாவது வந்து குழந்தைக்கே தோஷம், இப்படின்னு ஒரு ஜென்ரல் ஃபார்மட், துல்லியமான ஃபார்மட் இருக்குது. இதை வந்து இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் கவனிக்க தவறுறாங்க. ஆனால் நீங்கள் பழங்காலத்தில் இருக்கவங்க, கிராமத்து ஜோதிடர்கள், இன்றைக்கி நல்லா படித்து சிறந்த ஜோதிடர்களாக இருக்கவங்களாம் இதை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். சிம்ம ராசி உத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, ரைட்டுங்களா? அது வந்து தந்தைக்கு தோஷத்தை தரும், அப்பா விட்டு பிரியும், அப்பாவுக்கு கண்டம் ஏற்படும், தந்தைக்கு தொழிலில் லாஸ் ஆகும், ஊரை விட்டு ஓட வேண்டியதாகும்.
என்ன மாதிரியான தோஷம் தரும்?
அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க,
ஓ
ரைட்டா? நீங்கள் இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் எல்லாமே பாருங்கள், தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இல்லை நான்லாம் பிரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், கல்யாணம் ஆனோன்னு ஓடி போயிடுவேன். 2ஆம் பாதத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, தாய் வீட்டுக்கு பக்கத்துலேயே குடியிருப்பாள், தாயை வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாள், அவங்க அம்மாவை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டான். இதுதான் தோஷம். என்னங்க இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதம் இருக்குது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இப்படி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்ல பிறந்துட்டாவே அவங்க அப்பா தந்தையோட சொத்து பத்துக்களில் பிரச்சனை ஏற்படுத்தும், தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்தும், அல்லது வேலை வாய்ப்பில் பிரச்சனை ஏற்படுத்தும், அல்லது பூர்வீகத்திலேருந்து வெளியேற்றுற மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா இப்படி நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ விசாக நட்சத்திரம் இருக்குது பாருங்கள். விசாக நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டாவே தந்தையோட சொத்துக்கள் கூட அழியும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ
தந்தைக்கு கண்டம், தாய் மாமே பைத்தியம் பிடிச்சி ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொல்லு. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு விசாகத்தில் இருக்குது. ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்படுது. எது தோஷம் என்று சொல்லிட்டோம்னா அதை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை பயன்படுத்திக்கலாம், அல்லது முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் இல்லையா?
கரெக்டு தான்.
ஒரு விசாக நட்சத்திரத்தில் ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணம் பண்ணால் புருஷனுக்கு வேலை போயிடும். அப்போ என்ன ஆகும்? இதனால இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம அதை தெளிவு பண்ணிட்டோம்னா இவங்க ஒரு தயார் நிலையில் இருக்கலாம் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம வந்து பேர்கள்லேருந்து நட்சத்திரங்கள்லேருந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அதை நம்ம சரி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா நம்ம கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்துக்கலாம், எஸ்கேப் ஆகிக்கலாம், இல்லை முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாம்.
எஸ்கேப் ஆகலாம். சார், இப்போ நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, அதாவது வந்து இந்த நியூமராலஜில வந்து இந்த பேர் உச்சரிப்பு வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு விஜய்குமார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வைங்களேன். ஸோ விஜய்குமார் அப்படின்னு கூப்பிடுறப்போ அது ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்கு. ஸோ நம்ம கூப்பிடுறதுனால அந்த காலிங் நேம்ன்றதுனால அதுக்கு வைப்ரேஷன் அதிகமா
நீங்கள் விஜயகுமார்ன்ற பேரில் யாரையாவது உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்கள்.
தெரியும்.
பொண்டாட்டிக்கு அடிமை, பொண்டாட்டிக்கு அடிமை.
அன்பு கடிமைன்னு சொல்லி.
விஜய் அப்படின்றது வந்து சுக்கிரனுங்க.
குமார் அப்படின்றது செவ்வாய். சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தாவே அவன் மனைவிக்கு அடிமை. விஜயின்னு மட்டும் பேர் வச்சு பாருங்கள், அது சுக்கிரன், எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்க பாருங்கள் எப்போவுமே சாஃப்டாக இருப்பாங்க. விஜயகாந்த் அப்படின்லாம் நமக்கு இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்போ ஒவ்வொன்றுக்கு விஜயின்றது சுக்கிரன், காந்த்ன்றது நம்ம காந்தத்தாக சனியை எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா ஈர்ப்பு அப்படின்னு பேருங்க. அப்போ அவங்களுக்கு அதிகமாக மக்கள் சேருவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வருது. ஆனால் வீல ஆரம்பித்த நிறைய பேர் பாருங்கள், 90% பேர் வெற்றியாளர்கள் தான்.
ம்.
நீங்கள் ஆமாம், அந்த துறையில் ஏல ஆரம்பித்தவங்கெல்லாம் பாருங்கள், அவங்க துறையில் அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க.
அந்தந்த துறையில.
இப்படி ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒவ்வொன்று இருக்குது.
ஏன் சார் இப்போ விஜயகுமார் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நியூமராலஜி கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டல் வந்து ஒரு பர்டிகுலர் நம்பர் வரணும்னு சொல்லி VIIIன்னு யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி வந்துட்டு JAAYன்னு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கூட்டல் எண் முக்கியமா இல்லை நம்ம உச்சரிப்பு முக்கியமா சார்?
ம். உச்சரிப்பும் முக்கியம், கூட்டல் எண்ணும் முக்கியம். அதை விட முக்கியமாக பாஸ்போர்ட்டும் முக்கியம்.
எப்படி சொல்றீங்க பாஸ்போர்ட்டு?
பாஸ்போர்ட்டில் டபுள் ஏலாம் போட மாட்டாங்க.
ஆமா.
நமக்கு 5, 6 இது வேணும் இல்லைங்க. அப்போ 6 இதுக்கு ஒரே மாதிரி லெட்டர்ஸ் இருக்கணும். ஒன்றில் மாறினாலும் சிக்கலாயிரும். அப்போ இதையும் தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு தான் நம்ம பேர் வைக்கணும்.
ம் ம் ம்.
டபுள் ஏ போடுறதுனால தப்பு இல்லை. என் பொண்ணே பேருங்கன்னா காவியா. நான் ஜோசியர் வேறு இல்லையா?
ஆமா
அவங்க அம்மா பேர் எஸ்ஸு சங்கீதா, அதனால் எஸ்ஸுன்னு போட்டேன். என் பேர் ராஜசேகர், அப்போ ஆர்னு போட்டேன். காவியாவுக்கு ஒரு ஏ தானே வரும்.
ஆமா.
இந்த லெட்டர்ஸ் எல்லாம் சேர்க்கறதுக்காக டபுள் ஏ போட்டிருக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும், டிசிலேருந்து மார்க் ஷீட்லேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் அதுக்குன்னே வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ காலேஜ் முடிக்கிறாங்க, காலேஜில் முடிக்கும்போது சர்டிஃபிகேட் வாங்கும்போது ப்ராப்பராக அங்கேயே நின்று செக்கப் பண்ணி வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறோம், அவங்க எப்படி எழுதுகிறாங்களோ அப்படி தான் வரும்.
ஆமா சார்.
நம்ம விசா வந்ததுக்கு பின்னாடி நம்ம போய் சேஞ்ச் பண்ண முடியுமா?
முடியாது.
இப்போ நீ ஏர்போர்ட்டில் போடான்னு நினச்சிட்டேன். அப்போ எல்லாத்தையும் சிந்தனை பண்ணி தான் எழுதணும். அப்போ நானே தப்பு செஞ்சாலும் அதை சரி பண்ணணுன்ற விதி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான உச்சரிப்புகள் வர்ற மாதிரி எழுத்துக்களை தேர்ந்தெடுக்கிறது சிறப்பு. இப்போ நம்ம கம்பெனி நேமுகள்லாம் வைக்கும்போது நம்ம கேர்ஃபுல், அது பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம தான் எழுதி கொடுக்க போகிறோம், நம்ம எல்லாமே ஃபார்மேட் பண்ணுவோம். பெயர்கள் வைக்கும்போது மட்டும் நாம் வெளிநாடு போகிறது, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, விசா அப்ளை பண்ணுறது, அதே மாதிரி டிசி மார்க் ஷீட்டில் எல்லோரும் எழுதுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறவர் ஒருத்தர் இருக்கார், ப்ரொஃபஸர்.
ம் ம்.
அவர் டிசி எழுதி கொடுக்குறாரு, மார்க் ஷீட்டு எழுதி கொடுக்குறாரு. அவர் கரெக்டாக எழுதுவாரா இல்லையா?
ஆமா.
நம்ம மாதிரி கோக்குமாக்க எழுத மாட்டார்.
<laughs>
அப்போ அறிவாளிகள் சரியாக எழுதுவாங்க, நாம் தப்பு பண்ணதில் மாட்டிக்கிடுவோம். அதனால் வந்து இது வந்து முன்னெச்சரிக்கை தான். ஆனால் செஞ்சது சரி, ஆனால் இப்படி செய்வது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா
சரி, இப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் சார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் பேர் எடுத்துப்போம், ரம்யா ராஜகோபால், அப்பாவோட பேரோட வருது.
ம் ம்
இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா ராஜேஷ் அப்படின்னு மாத்திட்டாங்கன்னா அந்த ராஜேஷ்ன்ற பேர் சேர்க்கறதுனால அவங்களோட தலையெழுத்தே மாறுமா?
ஆமாம், உறுதியாக மாறும். ரம்யான்ற பேரே பார்த்தீங்கன்னா சொன்னபடி கேட்காத ஆட்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. நிறைய பேர் பாருங்கள் டீச்சராக இருப்பாங்க.
ரைட்டுங்களா? அதே மாதிரி அவங்க சிரிக்காமல் அவங்க பேச மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய குணம். ரம்யான்றவங்களே அப்படி இருப்பாங்க, நல்ல மென்மையானவர்கள். ரைட்டா? எந்த குழந்தை வந்து விளையாண்டாலும் கூட விளையாடலாம். பக்கத்து வீட்டு குழந்தைய இவங்க வீட்டில் வந்து விளையாடும், அவங்கள பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படி நல்ல குணம் இருக்குது. இந்த ரம்யான்ற பேர் கூட அப்பா பேர் சேரும்போது அந்த லெட்டர்ஸினுடைய எழுத்தும் அந்த உச்சரிப்பு இருக்கு இல்லைங்க, அது ஒரு வாழ்க்கையை தரும். அந்த அப்பா பேரை விட்டுட்டு கணவனோட பேரை மாற்றும் பொழுது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கணவனோட பேரும் இவளோட எழுத்து சரியாக வரும்போது தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது மாற்றத்தை உறுதியாக தரும்.
இப்போ எண்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த 8ஆம் நம்பர் வரக்கூடிய இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மைனஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் இது எல்லாத்துக்குமே பொருந்தாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் அவர்லாம் அந்த கூட்டல் 8 தான். ஸோ அவங்களுக்கு அது பாசிட்டிவாக போதே சார்.
8ஆம் நம்பரை பற்றி இன்னும் முழுசாக தெரியல உங்களுக்கு. இப்போ நீங்கள் போய் உங்கள் காருக்கு 8ஆம் நம்பர் கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க.
உடனே கொடுத்துருவாங்களா?
பணம் கட்டித்தான் வாங்கணும்.
ஓ,
என்னங்க அந்த மாதிரி கொண்டு வந்துருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு எண்களும் சிறந்த எண்கள் தான். அதில் 8ஆம் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல போராட வைக்கும். ஸ்டார்டிங் கஷ்டப்பட்டு முன்னேறுவது, பின்னல் அடைவது, பின்னுது இல்லைங்களா? அதனால் ஒரு சிக்கலில் மாட்டி மாட்டி எந்திரிச்சு வருவாங்க. அது அவங்களுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக தரும்.
இன்ஃபினிட்டி மாதிரி.
ஆமாம், எப்போ பின்னி எடுப்பது அப்படின்னு பேர். அதனால் வந்து 8ஆம் நம்பர்ன்றது ஒரு கஷ்டத்தை கொடுத்து சரி பண்ணும். 8ஆம் நம்பரில் பிறந்திருக்கீங்களா இல்லையான்னு சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம்.
எப்படி சார்?
பல்லு உடஞ்சிரும். உண்மையிலேயே பல்ல பிடுங்கியிருப்பாங்க.
ஓ,
ஆமாம், 8ஆம் நம்பர் கன்ஃபார்ம் பண்ணலாம். என்னங்க 8, 17, 26 பிறந்தவங்கள பாருங்கள், பல்ல கட்டாயம் பிரச்சனை வரும். ஏன்னாங்க இதில் நம்ம எங்க எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது மேடம். நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. நீங்கள் 5ஆம் நம்பரில் பிறந்தவங்களுடைய முடியை பார்த்துருக்கீங்களா? அழகு தேவதை மாதிரி இருக்கும் முடி.
ம்
6ஆம் நம்பரில் பிறந்தவங்களோட முடியை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
சுருட்ட முடியா இருக்கும்.
சுருட்ட முடி. Correct sir.
என்னங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லி பழக வேண்டாம். ஏன் சொல்லியிருக்காங்க அதை நம்ம பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணணும்.
சார் இன்னொரு ஒரு சந்தேகம் சார்.
ம்
அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒருத்தர் வந்து முருகேசன் அப்படின்னு பேர் வச்சிருக்காருன்னு வைங்களேன்.
ம்
ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவர் வந்து மதம் மாற்றம் படுறாருன்னு வைங்க.
ம் ம்
அவர் வந்து அது ஒரு ஜோசப் ஜெயராஜ் அப்படின்னு பேர் மாத்திட்டாருன்னா, இப்போ இந்த முருகேசன்ற ஒரு வைப்ரேஷன்ல அவரோட வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கோம் இல்லையா?
ம் ம் ம்
ஜோசப் ஜெயராஜா மாறினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
உண்மையிலே முருகேசனை விட ஜோசப்னு மாத்தின ஹிட் ஆயிடுவார்.
எப்படி சொல்றீங்க?
நீங்கள் மா வரிசையில் வருதில்ல, அவன்கிட்ட பூரா நீங்கள் பேசி பாருங்கள், அவன்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் மா, மோ, மீ, ஏன்னாங்க இந்த பேரில் பூரா பாருங்க, எம்மில் பேர் வச்சவங்க யார்கிட்ட பேசினாலும் சரி, அவன் பேசுகிறத நம்ம கேட்கணும் வந்து நம்ம பேசுகிற அவன் கேட்கவே மாட்டான். முருகேசன் பேர் நீங்கள் உண்மையிலேயே அப்படித்தான் இருப்பாங்க. நீங்கள் முருகேசன் எத்தனை பேர் வேணால் எடுத்துக்கங்க, ஆனால் உலகத்தில் நானே அறிவாளின்னு சொல்லுவான். ஆனால் ஜோசப்னு மாற்றின பின்னாடி பாருங்கள், பிறர் பேசுகிறத கேட்க ஆரம்பிப்பான். பயங்கர பிரில்லியண்ட்டாக மாறும். எழுத்துக்களுக்கு அவ்வளோ வடிவம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜோவுக்கு என்ன எழுத்து முதல் எழுத்து வருது?
ஜே.
ஜே வருது. அது வந்து திருவோணம்.
திருவோணத்தில் இருந்தாவே அவங்க ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கேட்டகரி மாறிடுவாங்க. இங்கே ஜோசப் இது முருகேசன் சொன்னோம்ல, அது வந்து சிம்ம ராசியில் வர்ற மக நட்சத்திரம், ரைட்டுங்களா? பூரத்துக்கும் மோ மீ அப்படிலாம் வரும், ரைட்டுங்களா? அப்போ இதனுடைய எழுத்துக்கள், அதாவது நட்சத்திரத்தினுடைய எழுத்துக்களினுடைய ஆரம்பம் தான் நம்மளுடைய பேரெழுத்துக்கள். அதனுடைய உறுதியாக அப்படி நீங்கள் பிரியான்னு பார்த்துருக்கீங்கல்ல, நீங்கள் எந்த பிரியாவையாவது சைலண்ட்டாக ஸ்கூலுக்கு போனேன் வந்தேன்னு வந்திருக்காங்களா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸோடதையும் சுற்றுவாங்க. அப்போல்லாம் ஸ்கூட்டி வாங்கிட்டு சுற்றுவாங்க, இப்போ கார் வாங்கிட்டு சுற்றுறாங்க, சரிங்களா? எப்போதுமே இந்த மாதிரி பெயர்களுக்கெல்லாம் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பா வரிசையில் வருது பாருங்கள், அவங்க வந்து கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் வருவாங்க. அவங்கள நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பயப்படலாம் மாட்டாங்க, எந்த இடத்துலையும் மோதி பார்க்கலாம் அல்லது பார்த்துக்கலாம், என்ன ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் இந்த பா வரிசையில் வர்றாங்கல்ல, அதாவது கன்னி ராசியில் வர்ற பா வரிசை ஒன்று இருக்குது, தனுசு ராசியில் வர்ற பா வரிசை ஒன்று இருக்குது. இந்த கன்னி ராசியில் வர்ற பா வரிசையில் பிறக்கிறவங்க எல்லாருமே எல்லாத்துலேயும் ஹானஸ்டாக இருப்பாங்க.
இப்போ நீங்க ஜேன்னு சொன்னீங்கல்ல சார், ஜோசப் ஜெயராஜ் பத்தி பேசுறப்போ பொதுவா நிறைய பேர் சொல்லுவாங்க ஜேன்னு பேர் வச்சாலே வந்து ஒரு மாதிரி விக்டரியை குறிக்கும், ஜெய் அது மாதிரி.
ம் ம் வெற்றி தான்
ஆனா ஒரு சில பேர் வந்து அந்த ஜேல வச்சிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா?
இல்லைங்க. அதான் இன்னும் நிறைய பேர் உணர மாட்டீங்க. ஜோதிடம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் கோடீஸ்வரன் ஆகணும், பாயிண்ட் நம்பர் 1, கார் வேணும் 2, பைக்கு வேணும், லக்ஸரியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கொடுத்துருவார், பொண்டாட்டி ஒழுங்காக கொடுக்க மாட்டார், அங்கே தோத்துருவான். நல்ல மனைவியை கொடுத்தாலும் அதுவும் ஒரு மனமகிழ்ச்சியான கோடீஸ்வர வாழ்க்கை தான். நல்ல குழந்தைகளை கொடுத்தாலும் அதுவும் ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை தான். இது உணரும் தன்மை அவங்களுக்கு இல்லை, பணம் மட்டுமே திங்க் பண்ணுறாங்க. நிறைய பேரோட லைஃப்பில் நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு உணர்வு தெரியல. கோடீஸ்வர யோகம் இருக்குன்னா அன்புல கோடீஸ்வரன், குழந்தைகளால் கோடீஸ்வரன், அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மாவால் கோடீஸ்வரன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்ட் இருக்குது. புரியுதா இல்லைங்களா? நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், என்கிட்ட இல்லாத பணமே இல்லைங்க, ஆனால் எனக்கு யாருமே கிடையாதுங்க. அது கோடீஸ்வர யோகமா?
அது கஷ்டம் தான் சார்.
இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா 100 ட்ரெஸ் இருக்கும்.
ம்.
அவங்க ஆடையில் கோடீஸ்வரர். புரியுதா இல்லைங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சொத்து நிறையா இருக்கும், பணம் இருக்காது, அவங்களோட சொத்து நிறைய, அவன் நிலத்தில் கோடீஸ்வரன். இப்போ ஒரு வீட்டுக்கு நீங்கள் போங்க, அவங்க போர் போட்டிருப்பாங்க, அவங்க நீர்னால் கோடீஸ்வரன். வார்த்தை புரியுதா இல்லைங்களா?
ம்.
அப்போ உலகத்தில் ஏகப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் ஒன்றில் அவர்கள் வெற்றியாளர்கள். அதுதான் ஜாதகம்.
ஏன் சார் இப்போ ஜாதகம் ஏன் ஒரு மனுஷன் பார்க்கணும்? அது உண்மையாலுமே ஒரு மனுஷனோட லைஃப்பை மாத்துமா?
கட்டாயம் பார்க்கணும். 100% மாற்றும்.
எப்படி சொல்றீங்க சார்?
ஏதாவது மாற்றுன்றதை விட நம்ம என்ன மாறப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம். ஏன்னா இப்போ நம்மளுடைய லைஃப்பில் நம்ம லைஃப்பில் எப்பொழுது கல்யாணம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும் இல்லையா? இப்போ லைஃப்பில் 1984 பார்த்துருக்கீங்களா? 60லேருந்து 70% பேர் திருமண வாழ்க்கை கிடையாது. அதுக்காக எல்லாருக்கும் அப்படி இல்லை. ஏன்னா ஒரு 2-3 லக்கணங்கள் வந்து மாறுபடும். அதில் வந்து நிறைய பேரோட லக்கணங்கள் லாக்கில் தான் இருக்கும்.
84.
1984 1989.
ம்.
ஏன்னா இப்போ சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி 1980, 81 இதெல்லாம் ஒரு கால்குலேட்டு.
ஏன் 80 81க்கு என்ன?
இவங்களில் நிறைய பேர் 50லேருந்து 60% இந்த 80ல் பிறந்தவங்க 81ல் பிறந்தவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை திருப்தியாக இருக்குது. அதில் 81ல் பிறந்த பெண்கள் வேணால் இப்போ வாட்ச் பண்ணுறாங்க பாருங்கள். இதில் நீங்கள் இவங்க பார்க்குறவங்களே நீங்களே சொல்லுங்கள், இவங்களுக்கு மேட்சிங் இல்லாத கணவனத்தை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. 80, 81ல் பிறந்த பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு கல்யாணமே இன்னும் தெரியும் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் இருக்குது.
இன்னும் கல்யாணம் ஆகல. இப்போ அவங்க அங்கிளே ஆயிட்டு இருப்பாங்களே சார்.
இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதனால் அதே மாதிரி 84ல் பிறந்தவங்க திருமணமாகி கணவன் மனைவி வெறும் பிரச்சனையில் மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கவங்க. ஒரு சில ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா டைவர்ஸ் கிடச்சிரும், நல்லா இல்லைன்னா பொண்டாட்டி கூட ஓடணும்.
ம். சிக்கல்லே இருக்கும்.
என்னங்க 84, 89 பாருங்க, படாத பாடு பட்டுக்கிட்டு இருப்பாங்க திருமணத்தில். எப்படா அந்த திருமணத்தை விட்டு வெளியேறலாம், அதுக்கு வழி இருக்கா? அப்போ நல்ல காலம் வந்தால் தான் அந்த திருமணமே டைவர்ஸ் ஆகும். நல்ல காலம் வராதவங்க அதுக்குள்ளே தான் கிடப்பாங்க. ஏன்னா நல்ல மனைவியாக இருந்தால் நம்ம திருமணத்தில் டைவர்ஸ் கேட்க மாட்டோம் இல்லையா? இப்படி இருக்கா? இப்போ 1992க்கு வருவோம். ரைட்டா? திருமணத்தில் இன்னும் ஆகலை, திருமணம் ஆனவங்க பூரா வெளியேறுறாங்க. 1994 லிஸ்ட்டை எடுத்துக்குங்க. இன்னும் பூரா கிட்டத்தட்ட இந்த 92, 94ல் இன்னும் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்குது, மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆசையே இல்லைன்னு சொல்கிறது. ஏன் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா, கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் பரிகாரமாக பண்ணுறாங்க சார், நானும் பண்ணி பண்ணி வெக்கமாக இருக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இப்படி ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஒரு சில காலங்கள் இருக்கிறது.
நீங்க இந்த வருடம் சொல்றது எல்லாமே வந்து இந்த கூட்டல் எண் வச்சு தான் சொல்வீங்களா சார்?
எதுவுமே இல்லைங்க, கிரகங்களுடைய அமைப்பு.
ம்.
அதாவது உங்களுக்கு ஒரு சொல்கிற மாதிரி மகர ராசியில் இப்போ தனுசு ராசியை ஆரம்பிப்போம். தனுசு ராசியில் சனி இருக்கிற யாருக்குமே தந்தை வந்து திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது, ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அப்படி தந்தையால் திருமணம் செஞ்சு வச்சாங்கன்னா மற்ற சொந்தக்காரங்களுக்கு பூரா அந்த மாப்பிள்ளையை பிடிக்காது.
ம்.
அப்பா மட்டும்தான் இவருக்கு ஓகே பண்ணுவாங்க. அப்போ தந்தை பார்க்காம தாயோ மற்றவர்களோ பார்த்து செய்யும் திருமணம் பிரமாதமாக இருக்கும். 2.5 வருஷத்துக்கு அந்த சனி அங்கே தான் இருப்பார். அப்போ எவ்வளோ கமாண்ட் வரும்னு தெரிஞ்சு தான் நான் பேசுகிறேன். 2.5 வருஷத்துக்கு ஒரே இடத்துல இருக்கார். 2.5 வருஷத்தில் பிறந்தவங்க எத்தனை கோடி பேர் இருப்பாங்க, அத்தனை கோடி பேருக்கு அதுதான் நடக்கும்.
எவ்வளோ?
அடுத்தது மகர ராசிக்கு வந்துடுவோம். இப்போ மகர ராசியில் சனி இருக்கவங்களுக்கு வந்து கடகத்துக்கு அது 7ஆம் இடமாகும். 8ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்துல பலம் பெற்றிருந்ததுனால அவங்களுக்கு திருமணம் திருப்தியாக இல்லை. சிம்ம லக்னம் போட்டோம்னா 7ஆம் இடத்ததிபதி 6ல் இருப்பார், அவங்களுக்கு திருமணம் இல்லை. அப்போ 92, அதுக்கடுத்து 94க்கு 92, 93, 94 இந்த கேட்டகரி தான். இந்த பக்கம் மிதுனத்துக்கு மிதுன லக்னம் மட்டும் தப்பிச்சுக்கிறது. சிம்ம லக்னம் கடக லக்னம் ரொம்ப எஃபெக்டாக வந்துடுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 98 இருக்குது பாருங்கள். சனியும் கேதுவும் மீனத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு போகிற திருமணத்தில் பிரச்சனை நடக்குது.
அப்போ திருமணத்தை நிர்ணயித்தது கடவுளா இல்லை மனிதர்களா இல்லை கிரகங்களா? ரைட்டா? நீங்கள் எவ்வளோ வேணால் திறமைசாலி தான், ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, 3 கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்க வருஷத்துக்கு, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண முடியல? அதுதான் ஜோதிடம். புரிஞ்சாங்களா? எவ்வளோ இது பண்ணாலும் நாம் செய்த முன் கர்ம வினைகளே இந்த காலத்துக்கட்டத்தில் வந்து இது பண்ணும். ஒரு சிலருக்கு மட்டும் நாம் ஆறுதலாகவும் ஒரு விஷயம் பேசணும். உண்மையிலேயே ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருக்கான்னா அவன் மட்டும் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அவன் தான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிட்டு வந்தவன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Taste Daily. Taste the Daily.